நார்த் இந்தியாவும் நல்ல ரிவ்யூஸ் இருக்குது. நல்ல இது வரைக்கும் வந்த படங்களில் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கும் கிரியேட் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக பெரிய நம்பர்ஸ் எதிர்பார்க்குறோம் இன்றைக்கி. அதான் அது ஆடியன்ஸுக்கு இந்த நேரத்தில் ஒரு புது கண்டென்ட், புது ஒரு வேர்ல்டு வந்து ஆடியன்ஸுக்கு ப்ரெசென்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சூர்யா சாரோட பெஸ்ட் ஒர்க்கு, சிவா சாரோட பெஸ்ட் ஒர்க்கு, எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் இந்த படத்துக்கு இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் டிஃப்ரெண்ட் ஸ்டோரின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரிவ்யூஸும் கொஞ்சம் ஒரு மாதிரியா மிக்சடாக வர மாதிரி தான் இருக்கு.
இல்லை, உங்களுக்கு மார்னிங் வந்த க்ரௌட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜராக எல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் கலந்து வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் எப்படி? ஆமாம்.
இப்போ மேட்னி அண்ட் ஈவினிங் வந்து ஃபுல்லாக ஃபேமிலி க்ரௌடு. இப்போ மேட்னியை பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் க்ரௌடு வந்திருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயின் அட்ராக்ஷன் என்னென்னா 3D version.
ம்.
3D version வந்து கிட்ஸுக்கு ரொம்ப, ஏன்னா இது ப்ராப்பர் ஃபஸ்ட்டு 3D film தமிழில், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இந்தியன் ஃபிலிமில் ப்ராப்பர் 3D film. So எல்லாருக்குமே ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் கிரியேட் ஆகுது. அவ்வளோ குவாலிட்டியாக வந்திருக்கு 3D இது. So very very happy about the result.
எப்படி இருக்குண்ணா ஓவர்சீஸ்லாம் பெர்ஃபார்மன்ஸ்?
ரொம்ப நல்லா இருக்கு டார்லிங், சூப்பர்பாக இருக்கு.
சூர்யா சார் என்ன சொன்னார் காலைல போன?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கார், ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்கார்.
ஓகே,
மக்களோட அன்பு, மக்களுடைய பாசம் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இந்த நேரத்தில் அவரும் மக்களுக்கு நன்றி தெரிவித்து இது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன மூமெண்ட் பண்ண போறீங்க அடுத்து நெக்ஸ்ட்? சூர்யா சார் பார்ட் 2 இருக்கு,
பார்ட் 2 ஆமாம் பண்ணணும், வைல்டாக இருக்கும், இன்னும் வைல்டாக இருக்கும்.
எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்
நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
Part 2?
Next year mid or end start பண்ணுவோம்.
பயங்கர ஹாப்பியாக இருக்கீங்களா?
பயங்கர ஹாப்பி டார்லிங். தூங்கி வந்துருச்சா இன்னும் happy. Thank you, thank you darling.
Okay, full okay, thank you, thank you.
Good day.